டேய் அழகேசா, டேய் இங்கே பாரு, கம்மா உடஞ்சி போச்சான். ஊருக்குள்ளெல்லாம் வந்து தண்ணி வந்துடுச்சுன்னு சொல்லி ஆளுங்கெல்லாம் கத்திட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி இன்னும் வந்துடாம பார்த்துக்கோ. நான் போய் அதை என்னன்னு பார்த்து நான் வரேன். வெளியே வந்து நின்றுக்கிட்டு தண்ணிகளெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காத, புரியுதா? படுத்துரு, நான் போயிட்டு வந்துடுறேன். என்ன வெளியே வராத, உள்ள தனியாக போதாண்டா ஊருக்குள்ளெல்லாம். நான் என்னன்னு பாட்டு வந்துடுறேன். படுத்துரு, வெளியே எங்கேயும் வந்துட்டு இருக்காத. ஐயோ, இந்த கிழவனோட தொல்லை தாங்க முடியல. அவன் கம்மா உடஞ்சி வருது, அந்த தண்ணியோட அப்படியே அவனை இழுத்துட்டு போகணும். வீட்டுக்கே வரக்கூடாது. படுக்க விட மாட்டேங்கான், நடக்க விட மாட்டேங்கான், தூங்க விட மாட்டேங்கான். என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்கான் அந்த கிழவன். நீ போ, அப்படியே தண்ணி ஒன்று இழுத்துட்டு போட்டோம், நானாவது நிம்மதியா இருப்பேன். என்ன கிழவன் உயிரோட வரான்? நீ நீ சாகலையா? தண்ணியோட இழுத்துட்டு போயிருக்கோம். ஊருக்கெல்லாம் போய் துட்டி சொல்லிட்டு வரலான்ட்டு இருந்தேன். உயிரோட வந்து நின்றுட்டு இருக்க, என் உயிரை வாங்க. அடி செருப்பால என்னைய சாக சொல்ற? அப்படியே வாய்க்குள்ள கொடைய விட்டு ரெண்டு ஆட்டை ஆட்டி மேலே இழுத்துட்டு போனான்னு வச்சுக்கோ, செத்துருவேன். பெத்து வளர்த்ததுக்கு கேள்வி. ஆ என்னைய சாக சொல்றியா? இன்னும் குத்தி கொன்றுவான்டா, பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டேன். போகிறேன் போ.